கோர விபத்துக்குள்ளான பேருந்து. தங்காலை பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த விபத்து சம்பவம் இன்று அதிகாலை 2 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பு வெள்ளவாய பிரதான வீதியில் வெடிகார பகுதியில் மட்டக்களப்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று முன்னால் சென்று கொண்டிருந்த டிப்பர் லாரியின் பின்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. நீர் மற்றும் மின்சார கட்டணங்கள் அதிகரிப்பு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டாலும் நீர் கட்டணம் அதிகரிக்கப்படாது என நகர அபிவிருத்தி கட்டுமானங்கள் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்தார். நீர்க்கட்டண அதிகரிப்பு தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை கூறினார். யாழில் கடத்தப்பட்ட யுவதி. யாழில் கடத்தப்பட்டதாக தேடப்பட்டு வந்த யுவதி தன்னை யாரும் கடத்தவில்லை என தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை காணொலியொன்றை வெளியிட்டு அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த 22 வயது யுவதியும் பூநகரி கௌதாரி முனையைச் சேர்ந்த 22 வயது இளைஞனும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்த நிலையில் பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை காவல் நிலையத்தில் சென்றுள்ளனர். அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் 18 வயது நிறைவடைந்தாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை காவல்துறையினர் தெரிவித்தனர். இலஞ்சம் பெற முயன்ற கலால் திணைக்கள அதிகாரிகளுக்கு 28 வருட சிறை தண்டனை. இலஞ்சம் பெற முயன்ற 2 கலால் திணைக்கள அதிகாரிகளுக்கு எதிராக 28 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டு ஹெரோயின் வைத்திருந்த 2 பெண்களை கைது செய்த குறித்த அதிகாரிகள் இருவரும் அந்த பெண்களுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யாது மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து இலகுவாக தப்பித்துக் கொள்ள வழி செய்துள்ளனர். அதற்காக குறித்த கலால் திணைக்கள அதிகாரிகள் இருவரும் 1,50,000 ரூபாய் இலஞ்சம் தருமாறு கோரியுள்ளனர். முதுகெலும்பு இல்லாத அரசு. இனப்படுகொலை குற்றச்சாட்டை எதிர்கொள்ள இலங்கைக்கு முதுகெலும்பு இல்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை சட்டமூலம் மற்றும் வெளிநாட்டு கடன்கள் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். சற்று முன் இலங்கையில் மீண்டும் ஒரு பேருந்து விபத்து. நுவரெலியாவில் மற்றுமொரு தனியார் பேருந்து விபத்தொன்று நிகழ்ந்துள்ளது. குறித்த விபத்தில் 20க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த அனைவரும் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
யாழில் பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை என்ற விரக்தியில் தந்தை உயிர் மாய்ப்பு. யாழ்ப்பாணத்தில் பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை என்ற விரக்தியில் தந்தை ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். சங்கானி பகுதியைச் சேர்ந்த ஐயாத்துரை கிருஷ்ணகுமார் என்ற 2 பிள்ளைகளின் தந்தை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபரின் 2 பிள்ளைகளும் பட்டதாரிகள் ஆவர். இந்த நிலையில் இருவருக்கும் திருமணமாகவில்லை என்ற விரக்தியில் தந்தை இருந்துள்ளார். பின்னர் நேற்றைய தினம் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 16 காவல்துறை பொறுப்பதிகாரிகளுக்கு உடனடியாக இடமாற்றம். 16 காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு உடன் அமுலாகும் வகையில் இடமாற்றங்கள் மற்றும் புதிய நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.